நம்ம மெடிடேஷனை பற்றி அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லுவேங்க. மெடிடேஷன் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க பண்ணிட்டு இருக்க நம்ம எந்த நிலையில இருக்கோம், எந்த இடத்துல இருக்கோங்கிறத கன்ஃபியூஷன் எல்லாருக்குமே உண்டு. ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோன்னா பத்து கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர், முப்பது கிலோமீட்டர், ஒரு ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் எங்கே போகிறோம்னு தெரிஞ்சாதான் நம்ம டெஸ்டினேஷனை நோக்கி பயணம் பிரயாணம் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது மெடிடேஷனில் நிறையா பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னென்னா எங்கே டெஸ்டினேஷன் இருக்குன்னே தெரியாது. ஆப்வியஸாக மெடிடேஷனுடைய ஒரு டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முக்தி அப்படின்ற அறிவு நிலை எட்டுறது. அதாவது ஞா முக்தி அடைஞ்சினா லிபரல் லிபரலை லிபரலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து லிபரேஷன் வாங்க அவங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்னொரு நிலை என்னென்னா இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை ரொம்ப சிறப்பாக வாழணும் அப்படின்ற இன்னொரு நோக்கமும் இருக்குது. பட் இது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மெடிடேஷனில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஐந்து உடல்கள், Five bodies. இன்னும் ஒரே ஒரு உடல் தானே இருக்குது, அதானே ஐந்து உடல் அப்படின்னா அப்படி கிடையாது. இது வெறும் ஃபிசிக்கல் பாடி மட்டும்தான். இது இல்லாமல் இன்னமும் நாலு உடல்கள் இருக்குது. அது ஒன்றும் இல்லை. அந்த ஐந்து உடல்கள் என்னன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. ஒன்று அன்னமய கோஷம், which is is physical body. ரெண்டாவது பிராணமய கோஷம், மூச்சு, மூச்சுக்குன்னு தனி உடல் இருக்கு. மனோன்மய கோஷம், மனது, எண்ணங்களுடைய கோர்வை, அது ஒரு உடலாக இருக்கு. அறிவு நிலை கோஷம், அதாவது விஞ்ஞானமய கோஷம் வாங்க, அறிவு நிலைக்குன்னு தனியாக ஒரு உடல் இருக்கு. ஆனந்தமய கோஷம், அதாவது ஹாப்பினஸ்க்குன்னு ஒரு பாடி இருக்கு.